அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபை பிரமுட்சயத்தை. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வஹா. அன்பர்களுக்கு மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த இந்த பதிவில் கோடி ரூபாய் கடனையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த சொல்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடைக்க முடியும். எப்பவுமே வந்து இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நம்ம அந்த கடன் சார்ந்த விஷயங்களை நம்ம சரியாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்காமல் ஆத்திர அவசரத்துக்கு நீங்கள் போய் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது நல்ல நாட்களாகவோ நல்ல நட்சத்திரங்களாகவோ இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை காப்பாற்றி விட்டு சீக்கிரமாக அடைச்சிடலாம். இதே வந்து நீங்கள் வாங்கக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வித நட்சத்திரமாகவோ இல்லை உங்களுக்கு வந்து பிரத்யேக நட்சத்திரமாகவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விபத்து இந்த மாதிரி உங்களுக்கு சாதகம் இல்லாத நட்சத்திரத்தில் நீங்கள் வாங்குறதும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா சாதகமற்ற திதியில் போய் வாங்குறதும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு நட்சத்திரம் பார்க்காம போய் அவசரத்துக்கு போய் வாங்குறதும், இதெல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா நீ எப்போ மாட்டுவ எப்போ உன்னை வச்சு சிக்கி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அதை வச்சு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது எவ்வளோ தான் திரும்ப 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 அதை நீங்கள் தீர்க்கணும்னு நினச்சாலும் அதை தீர்க்கவே முடியாது. மேலே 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 நீங்கள் போட்டு போட்டு ஒன்றை சரி பண்ணுறதுக்கு இன்னொன்று, இன்னொன்று சரி பண்ணுறதுக்கு இன்னொன்று, இன்னொன்று சரி பண்ணுறதுக்கு இன்னொன்று அப்படிங்கிறத அது எழ முடியாத ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் விட்டுரும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் தீர்ப்பது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். பட் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு அந்த சாதகமற்ற ஒரு சூழ்நிலையிலோ எப்பயுமே வந்து நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள். பணம் வாங்குவதற்கு நம்ம நிறைய விஷயங்களை நம்ம ஃபைட் பண்ணுவோம். ஆனால் வாங்கக்கூடிய நேரம் நல்லதா, இந்த நேரத்தில் வாங்கலாமா, இந்த நேரத்தில் நம்ம வாங்கினா நம்மளுடைய கடனை சீக்கிரமாக திருப்பி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது யாருக்கிட்டையுமே அந்த அவேர்னஸ் இருக்கவே இருக்காது. காரணம் என்ன, ஆனால் தீ வாங்கினதுக்கப்புறம் அதை தீர்க்க முடியலன்னா அதுக்கப்புறம் பாருங்கள், நாளை பார்க்குறதும் நட்சத்திரம் பார்க்குறதும் இந்த டைமை பார்க்குறதும் இந்த தேதியில் கொடுக்கலாமா அந்த தேதியில் கொடுக்கலாமா இந்த முகூர்த்தத்தை பிடிக்கலாமா இப்படி பலவிதமான விஷயங்களை அவங்களுக்குள்ள புகுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்ததுனால தான் இவங்க அதை நோக்கி போகிறாங்க. ஸோ அதையே நீங்கள் முன்னாடி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட பெருங்கடன் உங்களுக்கு வரப்போகுது, இந்த கடன் வாங்கினா உங்களால் கடனை தீர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் அனலைஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைலேருந்து தப்பிச்சிருக்கலாம். ஸோ அதுக்கும் விதிவிலக்கு உண்டு. ஜோதிடத்தில் எப்படியும் விதி ஒன்று உண்டா, விதி விலக்குன்னு ஒன்று உண்டு, கவலைப்பட வேண்டாம். ஸோ அந்த வகையில் இருந்தாலும் கூட நான் சொல்கிற ஏற்கனவே சொன்ன நிறைய மைத்திர முகூர்த்த நேரங்களை பற்றி பேசியிருந்தோம், நிறைய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டரை பற்றி கொடுத்துருந்தோம். அப்போ இந்த மிகப்பெரிய கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க யாராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து மீண்டு வருவதற்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உண்டு. நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க, குறித்து வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைலேருந்து மீண்டு வெளியே வர முடியும். இது வந்து சீக்கிரமாக குறைச்சி முறித்து வெளியே கொண்டு வந்துடும், எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி. எப்பவுமே இந்த பூஷம், அனுஷம், உத்தரட்டாதி, சதுர்த்தி, சதுர்தசி திதி, சஷ்டி திதி, செவ்வாய்க்கிழமை அதே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஹோரையில் நமக்கு தெரியும் நிறைய பேருக்கு. மிக முக்கியமாக கடன்களை சீக்கிரமாக தீர்த்து உடைச்சி கொண்டு வரணும் அப்படின்னா சனிக்கிழமை சனி ஹோரையில் கடனை கொடுத்துட்டு வருவது தான் ரொம்ப மிக விசேஷமான ஒரு அமைப்பு. எப்பவுமே சனிக்கிழமை சனிக்கிழமை கடனை கொடுக்குறத வந்து ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. இல்லை ஒரு பணத்தை தொடர்ந்து எடுத்து வச்சுருங்க. சனிக்கிழமை சனி ஹோரையில் இந்த நபருக்கு இந்த நபருக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னா அந்த நோட்டு போட்டு அந்த சனிக்கிழமை சனி ஹோரையில் சனீஸ்வரனையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ இல்லை முழுசாக கடனை கொடுக்குறீங்களா எடுத்து வச்சுருங்க. மைத்திர முகூர்த்த நேரம் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மைத்திர முகூர்த்த நேரங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த அஸ்வினி, அதே மாதிரி அனுஷம், இந்த நேரங்கள் எல்லாம் சேரும் பொழுது நமக்கு என்ன பண்ணும், மிகப்பெரிய ஒரு யோக மாற்றத்தை கொடுக்கும். யோக மாற்றம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதுலேருந்து விடுவு பண்ணுறதுக்கு ஒரு ஆள் எப்பயுமே லாக் ஆகிருந்துச்சு அப்படின்னா அதை அன்லாக் பண்ணுறதுக்கு ஒரு முகூர்த்தம் உண்டு, ஒரு நட்சத்திரம் உண்டு. அதுதான் அந்த முகூர்த்தத்தில் மிக முக்கியமான முகூர்த்தம் மைத்திர முகூர்த்த நேரம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியினுடைய நட்சத்திரங்கள் இதெல்லாம் வந்து அதன் குறிப்பிட்ட நேரத்திலலாம் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அனுஷம், அஸ்வினி இந்த மாதிரி நட்சத்திரத்தெல்லாம் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வரும்பொழுது என்ன ஆகும், எப்படிப்பட்ட கடனை வந்து சீக்கிரமாக தீர்த்து கொடுத்துரும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி நேரங்கள்லாம் நமக்கு ரொம்ப மிக முக்கியமாக ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன்கள்லாம் தீர்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கேதுவும் செவ்வாயோட சம்பந்தம், சனியோட ஆசீர்வாதம், இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக அடுத்த தடவை நீங்கள் அந்த ப்ராப்ளத்துலேருந்து ரெக்கவர் ஆகி சீக்கிரமாக வெளியே வர முடியும். எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நம்ம அந்த கடனை தீர்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக இந்த அஸ்வினி நட்சத்திர நாளில் மேஷ லக்னம் அந்த நேரம், இந்த அனுஷ நட்சத்திரம் நாளான விருச்சிக லக்னம், இதெல்லாம் சேரும்போது இந்த மைத்திர முகூர்த்த நேரம் சொல்கிறது. அதாவது அஸ்வினி நட்சத்திர நாளில் மேஷ லக்னம் வர்றது, அதே மாதிரி அனுஷ நட்சத்திர நாளில் விருச்சிக லக்னம் வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைத்திர முகூர்த்தம் எனப்படும். லாஸ்ட்டு சனிக்கிழமை அனுஷம் வந்துச்சு. ஸோ அதில் கூட நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கடன் தீர்ந்துருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையுடைய தீவிரத்தெல்லாம் குறைக்கக்கூடியணும் அப்படின்னா அந்த கேது பகவான் ரொம்ப விசேஷம். ஏன்னா அதோட பிரச்சனையுடைய வீரியத்தை குறைப்பார். அதே மாதிரி செவ்வாய் வந்து அனுகிரகத்தை கொடுப்பார், சீக்கிரமாக அதை தீர்த்து கொடுப்பதற்கு. அப்போ ரெண்டு பேருடைய இதுவும் நமக்கு தேவை. ஏன்னா கேதுவுக்குரிய நாளில் செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்ட மேஷ லக்ன காலத்தில் கடனை அடைப்பதன் மூலியமாக கேது வந்து கடன் பிரச்சனையை குறைத்து அதுக்குண்டான ஹெல்ப் அவர் பண்ணி கொடுப்பார். அதே போன்று விருச்சிக லக்னமும் செவ்வாயின் ஆதிக்கம் மிகுந்த காலம், அனுஷ நட்சத்திரம் வந்து சனி பகவானுக்குரியது. அப்போ சனி பகவானுடைய உழைப்பையும் ஊதியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு தெரியும். எனவே அந்த அனுஷ நட்சத்திர நாளில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய பலம் பெற்றிருக்க விருச்சிக லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடனை திருப்பி செலுத்தும் போது சீக்கிரமாக அந்த கடனை திருப்பி சீக்கிரமாக அதை திருப்பி ரிட்டர்ன் பண்ணிட முடியும். அதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு உழைப்பு தேவை. உழைப்பு இல்லாமல் எதுவும் கிடையாதுங்கிறது முதல்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ லக்னமும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக இதை சொல்லணும் அப்படின்னா இந்த அனுஷத்தை எடுத்துக்கோங்க. அதான் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நிறைய கடன்கள் உடைந்ததெல்லாம் அனுஷ நட்சத்திரத்தில் தான். அப்போ அனுஷ நட்சத்திர நாளில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னம் ஒன்றா அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ லக்னம் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா அனுஷ நட்சத்திரத்தில் விருச்சிக லக்னம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் இல்லை அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் மட்டும் வருது அப்படின்னா அந்த அனுஷ நட்சத்திர நாளில் கொண்டு போய் கொடுங்க. அஸ்வினி வருது அப்படின்னா அஸ்வினி நட்சத்திர நாளில் கொண்டு போய் கொடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை எடுத்து வைங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் மேஷ லக்னமானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு பணத்தால் மன சஞ்சலத்தால் வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் எட்டு முப்பத்தி மூணு மணிலிருந்து மிக முக்கியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு முப்பத்தி மூணுலேருந்து எட்டு ஏழு வரைக்கும் இந்த மைத்திர முகூர்த்த நேரத்துக்கு உண்டான கால அளவு இருக்குது. ஏழு முப்பத்தி மூன்று மணிலேருந்து எட்டு ஏழு மணி வரைக்கும் இந்த நட்சத்திர அமைப்பு இருக்கிறதுனால, அந்த நேர காலம் இருக்கிறதுனால அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் கடனை பெருமளவு கடனை நீங்கள் குறைச்சிங்க. ஸோ இந்த எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கடன் சம்மந்தப்பட்ட பாவங்களை உடைப்பதற்கு மிக முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் என்ன இஷ்ட தெய்வத்தை வச்சுருக்கீங்க அதுக்கு சிவலிங்கம் போன்று மூன்று மூர்த்தங்கள் இருக்கிறதுனால இதுக்கு சிவலிங்கத்துக்கு வந்து அரிசி மாவு கொடுத்து வழிபடுங்க, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அதுக்கு ஏதாவது ஒரு பூ சாத்தி நீங்கள் கொடுத்து வழிபடுறது ரொம்ப விசேஷம். பிரதோஷ வழிபாடு செய்கிறது விசேஷம். இந்த மோ முகூர்த்தம் இல்லாமல் இதெல்லாம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது ஐந்து சாமி படம் முன்பாக அமர்ந்து சிவபுராணம் அல்லது கோளாறு பதிகத்தை படிக்கிறது ரொம்ப உங்களுக்கு விசேஷம். இந்த ஸ்லோகத்தை படித்த தெய்வ ஸ்லோகத்தை படித்து ஆராதனை பண்ணுங்கள். ஏதாவது கடனாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக இதெல்லாம் தீரணும்னு சொல்லி ஆராதனை பண்ணுங்கள். நம்மளோட ரீல்ஸில் நிறையா கொடுத்துட்ருக்கோம், அந்த கடன் சுமை குறைப்பதற்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கு வேண்டும், அதாவது உங்களுடைய இறையருள் பெறணும் அப்படின்னா நமக்கு இந்த வழிபாடுகளும் நம்மளுடைய உழைப்பும் ரொம்ப முக்கியம். அதனால் விரைவிலேயே கடன்கள் சீக்கிரமாக கண்டிப்பாக தீரும், கவலைப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து காலபைரவருக்கு வந்து உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி கண்டிப்பாக ஒரு ஒன் ஒரு பத்தொம்போது நெய் தீபத்தை போட்டு, இல்லை பத்தொம்போது நல்லெண்ணெய் தீபம் போட்டு எள்ளு கலந்த தயிர் சாதத்தை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனை நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். குறித்து வச்சுக்கோங்க. ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு முப்பது ம ஏழு முப்பத்தி மூணு மணிலேருந்து எட்டு ஏழு வரைக்கும் மைத்திர முகூர்த்த காலம் உண்டு. இதை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் ஹோரையும் இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தையும் வருவது ரொம்ப விசேஷம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நற்பவி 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 நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குரு நம.